வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு கதிரவா சாப்பிட்டியப்பா, கதிரவா சாப்பிட்டு போ.
ஆள் இல்லை. வீடியோ போட்டியா? அப்போ வண்டியில இருக்கு, போய் எடுங்க.
முருகன் கனி
ஸ்டேட்லேயே தான்.
சென்னூரை சேர்ந்த பசும்பொன் பாலமுருகன், காரைக்குடி அழகு பேபி, ஆறாவது புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல், அம்பராணி பரமாங்குடி சாத்தையார், சொக்கநாதபுரம் கறிக்கடை பாலு, இரண்டாவது வழக்கறிஞர் ராஜா, சூரகுண்டு ஓஎஸ் பில்டர்.
சைடு போடியா, மாடு போட்டுருக்காங்க. போய்யா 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 ஓட்டியா.
வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். ஓட்டாளி உள்ளோட்டு கவனம், ஓட்டாளி உள்ளோட்டு கவனம், வலது பக்கமா பஸ். முதலாவதாக தேனி மாவட்டம் சோபாரம் ஆதிசிவன், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அபயாபுரம் நகைக்கடை முருகா, அபயாபுரம் கனி பிரசாத். நல்லவ முதலாவதாக வந்து முதல் பரிசு பெறுவதற்கு செம்மனூர் மண்ணின் மைந்தார் தொழிலதிபர் பாலமுருகன் தேவாரம் ஆதிசிவன் துணாய்.
மெதுவா
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நகைக்கடை முருகன் அமரியாபுரத்தை சேர்ந்த கனி பிரசாத், கள்ளப்பட்டி மகாராஜா. மூன்றாவது மேலிருக்கிறமான காரைக்குடியை சேர்ந்த அழகு தேவி துணாய் சோலையாண்டவார். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது. அடே பைக் வந்துருயா, பைக் இருக்கிற பேர் சரி வாங்க முன்னாடி வாங்க, பைக்கு சொல்றாங்க வா. ஆறு பைக் இருக்கு முன்னாடி வந்துருங்க.
விட்றியா, அந்த வாரம் போங்க.
பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நகைக்கடை முருகன் அபயாபுரத்தை சேர்ந்த கனி பிரசாத்.
ஆ விட்டுருங்க. ஓரமாக நிப்பாட்டி கூட விட்டுறியா, அவங்க போட்டுமியா முன்னாடி. ஆமாம்,
மூன்றாவதாக பைக் வந்துருங்க தம்பி, பைக் போ.
நீங்கள் ஸ்லோ பண்ணுங்க, அவர் போயிடுவாப்புல.
போயா, அப்புறம் பைக்காரு எல்லாரும் வா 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 இங்கிட்டு வா, எல்லாரும் வந்துரு.
ஸ்லோ பண்ணியா ஸ்லோ பண்ணியா. என்ன குறையா என்ன குறையா. ஓரமாக நிப்பாட்டியா வண்டியா.
வாயா தம்பி, போடா மகாராஜா போ. அப்போ கறிக்கடா, கறிக்கடை போய் வாங்க. அப்புறம்
அஞ்சு வீடியோ வந்தால் எப்படி இருக்கு?
எடியா அதில் எடியா எடியா. இந்தா இருங்க, அப்படியே கொஞ்சம் லைட்டாக என்னது இன்னும் லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க, அந்த அதை காமிச்சிரும். ஆ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, நிப்பாட்டுங்க வண்டியை நிப்பாட்டுங்க. ஆ ஓட்டுங்க, முன்னாடி போயிருங்க. சர சரன்னு போங்க பார்ப்போம். மாடு பிரிக்கிறாங்க. இந்த பக்கம் கௌசிக்கு வரேன். மெதுவா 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 மெதுவா. ஏத்தியா இப்போ ஏத்தியா ஏத்தியா பாப்பா ஏத்திரியா ஏத்திரியா மாடு பிரிக்கிறாங்க ஏத்திரியா. பின்னாடி மாடியா பின்னாடி மாடியா.
கார்படுங்க தேவாரம் ஆதி சிவந்தனை கார்பட்டா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு
ஆ
மூன்றாவது மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பா கே
முன்னாடி போங்க. ஆ
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு லாடக்கார தவமா தெற்குப்பட்டி கணேசனா கடுமையான போராட்டம்.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறேன் அப்போ
பைக் வந்துருக்கா, பைக் வந்துருக்கா, பைக் வந்துருக்கா.
இப்போ ஏற்றிட்டியா?
இப்போ முன்னாடி பைக்கெல்லாம் பேர் கார் படுத்து. முதல் பரிசு பெறுவதற்கு அங்கே பார்த்துருவா. தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? காரு காரு முதல் வந்து காரு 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 காரு. முதல் பரிசு பெறுவதற்கு செம்பனூர் மண்ணில் மீது வைந்த சட்டத்தை ஆதிக்கிறாஜா ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்கார தபா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி சூரகுண்டு ஏஎஸ் பில்டர் அமர்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதியா. நான்காவதாக Pudupatti K M R K S Ganapathi Vambarampatti S K T Kuda ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங் ராஜா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டியா
அந்த பைக்கில் வந்திருக்க முன்னாடி வந்திருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு லாடக்கார தவமா வல்லவனா, லாடக்கார தவமா வல்லவனா கடுமையான போராட்டம். மீண்டும் நெடிய போராட்ட பிறகு மீண்டும் முதலாவதாக செம்பனூர் மண்ணினுடைய மைந்தர் பசும்பொன் பாலமுருகன். தேனி மாவட்டம் தேவாரம் ஆதி சிவந்தனை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லபான். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த ஆதிக் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்கார சபா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஜெயம்பாள் வம்பரம்பட்டி எஸ்கேடி கூட.
மெதுவா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு சூரகுண்டு ஏஎஸ் பில்டர் அமர்நாத் ஓட்டி வந்த சாரதி திருப்பதியார். முதல் பரிசு பெறுவதற்கு வல்லவனா லாடக்கார தேவமா ஏரியூர் தேசிங்கா கொட்டகுடியை சேர்ந்த அஜிதா. கடுமையான போராட்டம். சாலையிலே வலது பக்கமா காரு, வலது பக்கமா காரு, பவாலா காரு. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியா செம்பனூர் காசு வெள்ளநாட்டு கருப்பருடைய பாலாபிஷேக விழா, கார்த்திகை தீப திருநாள் விழா, செம்பனூர் மண்ணியுடைய மைந்தர் தொழிலதிபர் பசும்பொன் பாலமுருகன் அவரது பிறந்த நாள் விழா.
ஓட்டியா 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 ஓட்டியா.
புல்லட் வண்டி ஏறிக்கா, புல்லட் வண்டியில் ஏறிக்கா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal Vambarampatti S K T Guna ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங்கு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்பனூர் உள்ள மண்ணின் மைந்தர் பசும்பொன் பால முருகா தேவாரம் ஆதி சிவன்துறை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லபார்.
மெதுவா மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு சூரகுண்டு ஏஎஸ் பில்டர் அமர்நாத் ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதியார். பைக்கு போகும் என்ன பேரு போ முன்னாடி, அப்புறம் நீ ஓட்டல குறுக்க பைக் வந்துருக்க பாத்துக்கா. இந்த பைக் வந்துருக்க, பைக் எல்லாம் முன்னாடி வந்து குட்டப்பையில வாடா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்மாளா சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த ஆதித்யராஜாவா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal Vambarampatti S K T Guna. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த ஆதித்யராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் ஆதி சிவந்துனார். செம்மனூர் மண்ணியுடைய மைந்தர் தொழில் பரிசு பெறுவதற்கு சூரகுண்டு ஏஎஸ் பில்டர் அமர்நாத் ஓட்டி வந்த சாரதி திருப்பதியார். ஐந்தாவது ஆறாவது போட்டுப்பா கார் போட்டுப்பா.
ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti Pudupatti K Ambal Vambarampatti S K T Guna. பேசுறா பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. நீண்ட நெடிய போராட்ட பிறகுமே அதே யாரு குறுக்க வரதா? உள்ளத்து வண்டியில வருவீங்க தலை உள்ளத்து வண்டியில வருவா.
ஆ
இப்ப போறது போற பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா.
ஆ
இரண்டாவது கார் போட்டுமே, கார் போட்டு கார் போட்டுமே, கார் போட்டு கொடிக்கு கொடிய செஞ்சிருக்கா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆத்தா அந்த ஸ்கூட்டை வர வேண்டியதா?
மெதுவா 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 மெதுவா
போச்சுடா போச்சுடா ஸ்கூட்டி போச்சுடா.
மெதுவா போயா நீ. சென்டரில் போயா. ஆ அப்படியே போயா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி புதுப்பட்டி ஆதிக்கராஜா ஓட்டி வருந்த சாரதி லாடக்கார தபா. இப்ப கறிக்கிற பைக்கு வரட்டுப்பா. கொடி வந்துருச்சு, கொடிக்கு அட்வான்ஸ் சுத்திருக்கா.
ஆ ஆ நிப்பாட்டிடுங்க.
தலைவர் பார்த்து பின்னாடி பார்த்து கவனம். முதல் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே எஸ் பி கணபதி வம்பரப்பட்டி சேர்ந்த குணா. இரண்டாவது மாட்டை உள்ள மாட்டை உள்ள சேரு தேவாரா மாடு தேவாரா இல்லவா பொரியா
விட்டா காலுக்குள்ள போய் இழுப்பாங்க போல. பாட்டுங்க பாட்டுங்க பாட்டுங்க.
மாடு வந்து கேட்டியா
வண்டி திருப்பிக்கியா நீ? மாடு தவி வருது, திருப்பியா.
தம்பி ஒரு ஆள் போட்டிக்க போட்டிக்கு மாடு ஒரு ஆள் உடுத்தல போட்டிக்க ஒரு ஆள் உடுத்தல மாடு வந்து எத்தப்ப மாடுப்பா தம்பி மத்த போய் வந்துருங்க மத்த போய் வந்துருங்க. கார் மெதுவா கார் மெதுவாப்பா கார் மெதுவாப்பா இருப்பா. ஓடி வர நின்று மூன்றாவது வந்து மாடு புதுப்பட்டி ஆதிக்கிறாஜா. மூன்று வடியும் தனியா
ஏய் எதுக்கு மாடு தாடி? இவங்க என்ன மாட்டை விட கொடூரமா வர்றாங்க. ம் முன்னாடி
குணா தம்பி புதுப்பட்டி போய்க்கு ரெண்டு முன்னாடி வாங்க. வந்துருங்க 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 நீங்க வாங்க.
ஏத்திரியா முன்னாடி
மூணு மாடு கலப்பு நிற்கா. இரண்டாவது பெறுவதற்கு கார் மெதுவா. அது செல்லப்பாண்டி ஐயப்ப சாமி அட வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி ஊட்டி கணபதியா பம்பரப்பட்டி சின்ன குணாவுடைய மாடு முதலாவதாக.
முன்னாடி போயா.
அதை ஓட்டி வருகிற தம்பி மோகன் தம்பி முன்னாடி கோச்சுக்கிறார் வந்துருங்க. வாயா முதல்ல கறிக்கடை போய் வாயா முதல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கேஎஸ்பி கணபதி வம்பரப்பட்டி சேர்ந்த குணாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாமி தேசிங்க ராஜா. இரண்டாவது பெறுவதற்கு செப்பனூர் மண்ணின் மைந்தர் பாலமுருகா தேனி மாவட்டம் தேவாரம் ஆதிசிவார் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் தம்பி விடுப்பி கோப்பா மாடு வெட்டிட்டு. மூன்றாவது புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா கொளிஞ்சிப்பட்டியை சேர்ந்த நாச்சியப்ப கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்கார தவா.
வெற்றி ஸ்லோ பண்ணுங்க. மொத மாடை விட்டுருங்க. வெற்றி
இருபத்தி ஓரு வடிகளிலே மூன்று வடிகள் தனியா போடுப்பா போடுப்பா.
வெற்றி
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை நீ பைக் வாடா தம்பி முதல்ல நீ வாடா முதல்ல போடா.
மொத மாடை விட்டுருங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் கணபதி பம்பரப்பட்டி சென்ற பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி பம்பரப்பட்டி சென்ற குணாவுடைய மாடு முதலாவதாக தனியா விடுப்பியா ஓட்டி வருகின்ற சாமி ஏரியூர் தேசிங்க ராஜா கார்முதுவா. இரண்டாவது பெறுவதற்கு செம்மனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகன் தேனி மாவட்டம் தேவாரம் ஆதிசிவார் ஓட்டி வருகின்ற சாமி வல்லவா.
சென்டரா வச்சுக்கோங்க, ஸ்லோ பண்ணிக்கோங்க.
மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா குறிஞ்சிப்பட்டியை சேர்ந்த நாச்சியப்ப கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி கோவிலிப்பட்டி ஞானக்காரன் தவா.
இன்னும் ஸ்லோ பண்ணுங்க. ஆ அப்படியே ஓட்டுங்க, இதே ஸ்பீடு. கீரை குறைச்சிக்குங்க.
இருபத்தி ஒரு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட. கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா பம்பரப்பட்டி சேர்ந்த குணாவுடைய மாடு முதலாவதாக தனியா முதல் பரிசு பெறுவதற்கு
நாலாவது மாடே போய் காட்ட முடியாது போல. இவங்க என்ன இப்படி வராங்க?
கே எஸ் பி கணபதியா பம்பரப்பட்டி சேர்ந்த குணாவுடைய மாடு முதலாவதாக தனியா ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎஸ்பி சேர்ந்த வருத்தப்பட்டி
சென்டரில் வை, அந்த அந்த வரங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா பம்பரப்பட்டியை சேர்ந்த குணாவுடைய மாடு முதலாவதாக தனியா ஓட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூரை சேர்ந்த கோபிக்கு ராஜா பெரியசாமியா.
யாரு விட மாட்டாங்க, அலப்புறாங்க. நீங்கள் போங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்மனூர் மணியின் மைந்தர் தொழிலதிபர் பசும்பொன் பாலம். மாடு அது வாடுக்க ஒழுங்கா. ஏண்டா டேய் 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 அடே அது வாடுக்க போற மாடு ஏடா கிடக்குறியா? கார் நிக்கட்டுப்பா, கார் நிக்கட்ட சென்ட்ரல் வச்சுக்கப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்மனூர் பசும்பொன் பாலமுருகா செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் தேனி மாவட்டம் தேவாரத்தை சேர்ந்த ஆதித்யவார். மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி ஆதிக்கராஜா. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி போயிருந்தார். தம்பி பைக் வாயா. ரம்பரம்பட்டியை சேர்ந்த எஸ்கேபி குணா அவரது மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு. ஏரியூர் பேசி ஓட்டப்பட. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்பனூரை சேர்ந்த மண்ணினுடைய மைந்தர் பசும்பொன் பாலமுருகன் தேனி மாவட்டம் தேவாரம் ஆதிசிவான் ஓட்டி இருந்த சாரதி தேவாரத்தை சேர்ந்த வல்லபாய்.
மெதுவா மெதுவா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் கொழுஞ்சிப்பட்டி நாச்சியப்ப கோனார் நினைவாக மதுரைப்பட்டியை சேர்ந்த ஆதித்யராஜா ஓட்டி வந்த சாரதி கோவிலிப்பட்டி கபாப். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு அசூரகுண்டு ஓஎஸ் பண்றர் அமர்நாத். இப்போ அது பைக்ல வா, பைக்லா கார் போட்டு கார் போட்டு ரோடு கார் போட்டு பாலா பாலா இருக்கிறா. முதல் மாடு கொடி எடுத்து கொஞ்சம் தூரத்துல மாடு தனியா போயிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கேஎஸ்பி கணபதியா வம்பரம்பட்டி எஸ்கேபி குணா அவரது மாடு தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்பனூர் மண்ணினுடைய மைந்தர் பசும்பொன் பால முருகான் தேனி மாவட்டம் தேவாரம் ஆதி சுதந்திர ஓட்டு வருகின்ற சாரதி வல்லபாய்.
மொதல் மாடை விட்டுருங்க. வரமான பாட்டுங்க வண்டியை. பாட்டியா அது போட்டுங்கயா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி வம்பரம்பட்டி குணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பால முருகன். மாடு மாடு சுருக்க மாடு வெள்ள வேண்டிய மாடு இந்த பசுமாடு ஒரு வேண்டியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொளிஞ்சிப்பட்டி நாச்சியப்ப குணார் புதுப்பட்டியை சேர்ந்த ஆதித்யராஜா. இருபத்தி ஓரு வண்டிகளும் மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு வெளியில போய் அவுத்தாச்சு புதுப்பட்டி கே எஸ் பி கணபதிய வம்பரம்பட்டி எஸ்கேபி குணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேவாரம் தேவாரம் ஆதி சிவந்தனை செம்மனூர் மண்ணியுடைய மைந்தர் வசம்பன் பால முருகன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொளிஞ்சிப்பட்டி நாச்சியப்ப கோனார் புதுப்பட்டி ஆதித்யராஜா. நாங்கள் கவனம் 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 ஏற்கனவே ஓட்ட மாடு வெள்ளவனே சார் வெளியே போட்டா.
உங்களுக்கு ரைட் சைடில் போயிருங்க. உங்களுக்கு ரைட் சைடில் போய் நிப்பாட்டிருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அன்பா கே எஸ் கணபதி வம்பரம்பட்டி குணா.
நிப்பாட்டுட்டேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேவாரம் ஆதி சிவன் துணாய் செம்பனூர் மண்ணினுடைய மைந்தர் பசும்பொன் பால முருகன். மூன்றாவது போட்டுதா கார்பட்டா.
ஓரமா நிப்பாட்டியா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொழுஞ்சிப்பட்டி நாச்சியப்ப குணார் நினைவாக மல்லிகா நாச்சியார் அமர்நாத்.
உங்களுக்கு ரைட் சைடில் போயிருங்க.
கடுமையான போராட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு சூரகுண்டு ஏஎஸ் பில்டர் அமர்நாத். இது மாடு வருஷம் வருஷம் யாரும் உரியாத குறுக்க முடியாத பரிசுல பாத்துக்க. யார் சைட்ல வந்தா பரிசு இல்ல, சைட்ல யாரும் வந்தா பரிசு இல்ல பாத்துக்க. இது வெளியே வந்து பிடிக்க. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு இன்ப, ஆறாவது பரிசு பெறுவதற்கு நந்தன். அஞ்சு இன்பு, ஆறு நந்தன். ஏ கவனம் சக்கரத்தை மாடு.